Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் பிரியாணி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஆம்பூர் ஸ்டைலில். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பேனில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நல்லா தின்ன ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதோடவே ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த புதினா மல்லி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை விட பாதி தான் தக்காளி சேர்க்கணும். ரெண்டு வெங்காயம்னா ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா தக்காளி குழைவாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆம்பூர் பிரியாணிக்கு நான் ஏழு காஷ்மீரி சில்லியை ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம், இது மட்டுமே போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக புளிக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா மசாலாலாம் கோட்டாயி மஷ்ரூம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றே கால் கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிச்சதும் அரை மணி நேரம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ ரேஷியோவில் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி மேலே வந்துடும். தண்ணியோட லெவல் கம்மியாயிடும். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். அடிகனமான பாத்திரமாக இருந்தால் அடியில் தோசைக்கல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு கேஸை சிம்மில் வச்சு இருபது நிமிஷம் வேக வைங்க. இருபது நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக சாப்பாடு வெந்திருக்கும். பாருங்கள். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு.
இந்த பிரியாணி ரொம்பவே வாசனையாக இருக்கும். நம்ம எந்த மசாலாவும் சேர்க்கலை, ஆனாலுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், செம சூப்பரான Ambur style mushroom biryani ready ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.